ஓர் ஒரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீர் ஒரு கால் வாய் ஓவாள் சித்தம் களிகூர நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பார் ஒரு கால் வந்தணையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரறையர்க்கு ஈங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள் வார் உருவப் பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏர் உருவப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருப்பாவை பாசுரம் 15. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்று அழையேன் மின் அங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நான்தான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறு உடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயானை பாடேலோர் எம்பாவாய்.